Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதத்துக்கு ரொட்டிக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறது தாங்க Chicken Masala. சரிங்களா? நான் ட்ரையாக தான் பண்ண போகிறேன், ஜாஸ்தி கிரேவிலாம் வைக்க போகிறதில்ல. இது சப்பாத்திக்கு பராட்டாக்கெலாம் வச்சுன்னு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ பிரெஸ்ட் போன்லெஸ் தாங்க எடுத்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் தேவைன்னா போன் கூட சேர்த்து நம்ம வித் போன் கூட நம்ம பண்ணிக்கலாம் chicken. சரிங்களா? 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ நான் சொல்லிடுறேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாயும் சூடாயிடுச்சுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், 4 லவங்கம், கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. சரிங்களா? இதில் ஒரு 4 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஃப்ரை ஆகட்டாங்க. மசாலா பார்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் தனியா பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் மிளகு பவுட்ரு, 1/4 டீஸ்பூன் சீரக பவுட்ரு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாங்க, ட்ரை மசாலா. சரிங்களா? இது ஃப்ரை ஆகட்டும், நம்ம போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். அதையும் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். 3 நல்லா மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம துருவிட்டு வந்துடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து கண்ணாடி பதம் ஆனால் போதுங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இது வதங்கட்டும். இஞ்சி பூண்டு 2 செகண்ட் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது அந்த பச்சை வாசனைலாம் போட்டேங்க மசாலா அது. இப்போ கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜ்லேயே. இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடி சிக்கனை போட்டு வதங்கிட்டிங்கன்னா சிக்கனில் நல்லா நம்ம போட்ட மசாலாலாம் ஏறிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம்.
இப்போ நான் தக்காளியை துருவிட்டு வந்துடுறேன். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேங்க. பாருங்கள், இதை நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் உப்பு போடல, நம்ம உப்பு அப்புறமா போடலாம். ஏன்னா உப்பு போட்டோம்னா இப்போ தண்ணி விட்டுடாது. அதனால் கொஞ்ச நேரம் எப்படியே சிம்மிலேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டாங்க, மூடி வச்சிடலாம். ஒரு நான் 3 தக்காளி எடுத்தேன் பாருங்கள், துருவிட்டேங்க. சரிங்களா? இப்போ பார்த்துக்கலாம், ஒரு நிமிஷம். இதை நம்ம இன்னும் உப்பு போடல. இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் அதில் பிடிச்சிக்கிச்சு நல்லா. சரிங்களா? இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போடலாம், அப்புறம் பார்த்துக்கலாங்க. உப்பு எப்பவுமே கம்மியாக போட்டால் பரவாயில்ல, ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதையும் பாருங்கள், chicken நல்லா சாஃப்டாகிடுது பாருங்கள், பாதி அளவு வெந்துடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் போட்டோம். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து இவ்வளோ நேரம் ஸ்லோவில் தாங்க இருந்தது, இப்போ கொஞ்சம் ஹையில் வைக்கலாம். இதில் ஒரு துளி கூட நான் வாட்டரே ஊற்றலைங்க, தண்ணி ஊற்றவே இல்லை. சரிங்களா? ஏன்னா நான் ட்ரையாக தான் பண்ண போகிறேன், அதனால தான். அவ்வளோதாங்க. இந்த தக்காளிலே இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நான் சிம்மில் தான் வைக்க போகிறேன் திரும்பி. அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். Chicken Masala ரெடி ஆகிடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம தண்ணி விடவே இல்லை, அந்த தக்காளி தான், அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணி தான் பாருங்கள். அவ்வளோதான், Chicken Masala ரெடி. சிக்கனும் நல்லா வெந்துடுத்துங்க பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் இதுலேயே இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா, நான் இது சப்பாத்தி கூட தான் சாப்பிட போகிறேன், அதனால கொஞ்சம் கிரேவி இருக்கட்டும்னு விட்டுட்டேங்க. இன்னும் ட்ரை ஆக்குனா அப்புறம் சாப்பிட முடியாது இல்லைங்களா சப்பாத்திக்கெலாம். அதனால தான் சப்பாத்தி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க இதை. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, குயிக்காக ஆகிடுங்க இது. நம்ம சிம்பிளான Chicken Masala ரெடி ஆகிடுதுங்க.
பாருங்கள், நம்ம சிம்பிளான Chicken Masala ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும். சரிங்களா? இது வந்து சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, தோசை கூட கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால நான் கருவேப்பிலை சேர்க்கல. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் ஒரு பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க, சூப்பராக இருக்குங்க. அதோட வாசனையே கம கமன்னு ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த video சந்திப்போம். Thank you for வாட்சிங்.